Friends, wait wait wait, video skip பண்ணிடாதீங்க, கவனமா பாருங்க, ஓகேவா? இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பிசினஸ் பண்ணி லாஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. உண்மையா ரெண்டு லட்சம் இருந்து மூணு லட்சம் நிறைய பேர் ஆவரேஜா லாஸ் பண்றாங்க. பிசினஸ் முதல் எப்படி பண்றது, ஸ்டார்ட் பண்றதுக்கு எதுவுமே தெரியல. நிறைய ஐநூறு ரூபாய்க்கு எந்த பிசினஸும் நீங்க பார்க்க முடியாது இந்த தமிழ்நாட்டுல, ஓகேவா? ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வெறும் அஞ்சு கிலோ ஸ்டார்ட் பண்ணுங்க முத, சரியா? வெறும் நூறு ரூபாய்க்கு அஞ்சு கிலோ எவ்வளோ? அஞ்சு கிலோ ஐநூறு ரூபா, ஓகேவா? இதை வந்து நீங்க இருநூறு ரூபாய் விற்க போறீங்க, ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாயா மாத்த போறீங்க, அவ்வளவுதான் இது கான்செப்ட், ஓகேவா? இது ஜஸ்ட் நூறு ரூபாய். இது என்ன ப்ராடக்ட்னா மிளகு பவுடர், ஹாஃப் கேஜி பேக்கிங். நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ரெண்டு ஹாஃப் கேஜி தருவோம், ஓகேவா? அதாவது நீங்க கடைக்கு போய் இரநூறு ரூபாய் விற்கிறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்குது உங்களுக்கு. மார்க்கெட்டிங் ஏரியா பார்த்தா சிக்கன் கடை, ஃப்ரைஸ் கடை, பிரியாணி கடை, பேல்பூரி பான்பூரி கடை, காளான் கடை, இந்த எல்லா கல்லையுமே ஒரு மினிமம் நூத்தம்பது ரூபாய்க்கு எல்லா கடையுமே நீங்க ரீசேல் பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த பவுடரை பத்தி மேற்கொண்டு டீடைல்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ல போய் pepper பவுடர் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் வந்துடும். சேனலை ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, thank you.